ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த டிசம்பருக்கு என்று கர்த்தர் கொடுத்த வார்த்தை சங்கீதம் நாற்பத்தெட்டு பதினாறு. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் மக்களை ஆண்டவர் வந்து அழைத்தார். அந்த மக்களை ஆண்டவர் வந்து வழிநடத்தும்படியாக அவர்கள் முன் சென்றார். இஸ்ரேல் மக்களுடைய வனாந்தர பிரயாணத்தில் அவர்களை வழிநடத்தி கானானுக்குள் கொண்டு சேர்க்கும்படியாக தேவன் அழைத்தார். அழைத்த ஆண்டவர் அவர்களுக்கு முன்னேற ஆசரிப்பு கூடாரத்துக்கு ஆசரிப்பு கூடாரம் அவர்களோடு சென்றபடியால் அந்த ஆசரிப்பு கூடார தேவனுடைய பிரசன்னம் அங்கே காணப்பட்டது. பகலில் மேகஸ்தம்பம், இரவில் அக்கினி ஸ்தம்பம், இதன் மூலியமாக தேவனுடைய பிரசன்னம் முன்னாலே சென்றபடியால் அந்த மக்கள் பத்திரமாக வழிநடத்தப்பட்டார்கள். அவர் தேவையெல்லாம் கர்த்தர் சந்தித்து கிருபையாய் நடத்தினார். அதே ஆண்டவர் ஆபிரகாம் ஈசாக்கையும் தேவன் அழைத்தார். அவர்களையும் ஆண்டவர் வந்து கடைசி வரைக்கும் ஒவ்வொரு காரியத்திலையும் நடத்தினார் என்று நாம் இந்த வேதத்தில் வாசிக்கிறோம். அதே தேவன் தான் புதிய உடன்படிக்கையில் நாம் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறோம். நாம் தேவனுக்கு கிறிஸ்து இயேசுக்குள் இருக்கிறபடியால் நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட நம்மையும் வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். ஆகிய நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியங்களிலும் தேவன் நம்மோடு இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்று என்று மாறாதவர். கர்த்தர் சதா காலங்களிலும் அவர் ஆளுகை செய்கிறவர். எல்லா காலத்தை அறிந்திருக்கிற தேவன். அவர் ஒவ்வொரு காலங்களிலும் நிச்சயமாகவே நம்மை நடத்தக்கூடிய தேவனாக இருக்கிறார். அவர் தாயின் கர்ப்பத்திலே நம்மை தெரிந்து கொண்டவர். தாயின் கர்ப்பத்திலே நம்மை பாதுகாத்து நடத்தி நடத்தினார். பின்பு ஏற்றவர்களை ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையாக மாறும்படியாக நடத்தி இருக்கிறார். இதே போல் இன்றைக்கி ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் நம்மை வழி நடத்தும்படியாக நம்ம ஆண்டவர் கையில் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். குறிப்பாக தனியாக ஜெபிக்க, வேதத்தை வாசிக்க, தேவனோடு ஐக்கியப்படும்படியாக நம்முடைய நாட்களை நேரங்களை கர்த்தருக்கென்று முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை என்பது சபை கூடி வரக்கூடிய நாள். பழைய ஏற்பாட்டில் வந்து ஆண்டவர் சபை கூடி வர வேண்டும் என்று தேவன் வந்து கட்டளையிட்டார். சபை கூடி வராத ஆத்துமாக்கள் அறுப்புண்டு போகப்படவன் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டில் கடுமையாக சொல்லப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாட்டில் இன்றைக்கி ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவர்கள் கர்த்தரை கனம் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை என்றால் இது கர்த்தருடைய நாள், இந்த நாளில் கர்த்தருடைய சமூகத்துக்கு போக வேண்டும் என்று அந்த நேரத்தை பயன்படுத்தி க கர்த்தருடைய சமூகத்துக்கு செல்லும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நம்மை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய சமூகத்துக்கு சென்று கர்த்தரை ஆராதிக்க, தேவனுடைய வார்த்தையை கேட்டு நாம் தேவனோடு ஐக்கியப்படும் போது நிச்சயமாக அந்த வாரம் முழுவதிலும் நம்மை அற்புதமாக நடத்துவார். இன்றைக்கி அநேகர் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாலும் சபைக்கு வராமல் இருக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் சரியானபடி தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள முடியாது, தேவனுடைய வழிநடத்தலை பெற்றுக்கொள்ள முடியாமல் திகைத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஆனபடியால் இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாள்களிலும் நம்மை நடத்த வேண்டும் என்றால் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வந்து கர்த்தருடைய வார்த்தை கேட்டு நாம் கர்த்தரோடு ஐக்கியப்பட முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய வேலையிலையும் ஆண்டவர் நம்மை நடத்தக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஒவ்வொருடைய வேலையிலையும் தேவன் நம்மோடு இருக்கிறார். நாம் தனிப்பட்ட முறையில் நாம் ஜெபிக்கும் போது நம்மோடு இருப்பது போல நாம் செய்யும் எல்லா வேலையிலும் தேவன் நம்மை நடத்தி நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். வேலை செய்கிற ஞானத்தையும் பலத்தையும் அவர் நிச்சயம் தருவார். தானியேல் வேலை செய்தான். கர்த்தர் விசேஷ ஞானத்தை தந்தபடியால் தானியேலுடைய வேலையில் உயர்வு, ப்ரமோஷன் கிடைத்தது. அதுபோல பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் செய்யக்கூடிய வேலைகளை செய்ய சமயத்துக்கு ஞானத்தையும் பலத்தையும் கொடுத்து நம்மை வழிநடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகையால் அடுத்தபடியாக நம்முடைய வேலையில் நமக்கு வரக்கூடிய வருமானத்திலையும் நாம் கர்த்தருக்காக கொடுக்க வேண்டும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் பைபிளில் வேதத்தில் வாசிக்கிறோம். கொடுங்கள் அப்போது கொடுக்கப்படும் என்று வேதத்தில் வாசிக்கிறபடி நீங்கள் ஆண்டவருக்காக கொடுப்பது ஒரு பாக்கியம். ஆகையால் வருமானத்தில் கர்த்தருக்குரிய தசம காணிக்கையை நம்ம ஆண்டவருக்காக கொடுக்கும்போது அது மூலியமாக நம்முடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். தேவராஜ்யம் கட்டப்படுகிறது. ஆகையால் தேவனுடைய காரியத்தில் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஆண்டவருக்குள்ளாக உற்சாகத்தோடு இருக்கும்போது ஆண்டவர் நம்முடைய வருமானத்திலே ஆசீர்வதித்து நாளுக்கு நாள் நம்முடைய வாழ்க்கையில் உயர்வை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். தசமம் கொடுப்பது என்பது வந்து என்பது வந்து நம்முடைய வருமானம் கிடைக்கும் போதெல்லாம் நாம் கர்த்தருக்காக கடைசி வரைக்கும் நாம் கர்த்தருக்காக கொடுக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கை தங்கி இருக்கும். அவர் ஆபிரகாம் தசமம் கொடுத்தபடியால் அவருடைய குடும்பம் ஈசாக்கு சந்ததியில் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். நீங்கள் கர்த்தருக்கென்று கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் சந்ததிக்கு அந்த ஆசீர்வாதம் நிச்சயமாய் கொண்டு வரும். அடுத்தபடியாக வியாதிப்படக்கூடிய காலங்களிலும் நிச்சயமாக நம்மை குணமாக்கும்படியாக நம்மை நடத்துவார். இன்றைக்கி வியாதி என்பது நம்முடைய வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது. ஆகையால் வியாதிப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளை நிச்சயமாக இயேசு குணமாக்குவார். முப்பத்தெட்டு வருஷம் வியாதிப்பட்டவனை ஆண்டவர் வந்து தேடி சென்று, நீ சுகமாக வேண்டும் விரும்புகிறாயான்னு சொல்லி கேள்வி கேட்டு ஆண்டவர் வந்து அவருடைய படுக்கையை மாற்றி போட்டார். வேதத்தில் வாசிக்கிறோம், வியாதி படுக்கையை முழுமையாக மாற்றுவார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகையால் வியாதி பட்டாலும் நிச்சயமாக குணமாக்கி நம்முடைய வாழ்க்கையில் வழி நடத்த வல்லவராக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் மக்கள் வனாந்தரத்தில் நடத்தப்பட்டாலும் பலவீனப்பட்டவர்கள் யாரும் கிடையாது, வியாதிப்பட்டவர்கள் கிடையாது. சோத்திரம், பலசாலிகளாய் காணப்பட்டார்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு வியாதி இல்லாமல் வாழ்ந்தபடியால் நீடித்த நாட்களை வாழ்ந்து தேவனுடைய நாமத்துக்கு மகிமைக்கு ஏதுவாய் காணப்பட்டார்கள். அதே ஆண்டவர் நம்முடைய தேவனாக இருக்கிறபடியால் நம்முடைய வாழ்க்கையில் வியாதிப்பட்டாலும் நம்மை குணமாக்கி நடத்துவார். எந்த வியாதியானாலும் இயேசப்பாவால் சுகமாக்க முடிய சுகமாக்க முடியும் என்பதை விசுவாசிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, கடைசியாக இன்றைக்கி ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து எல்லா விதமான காரியங்களிலும் விசேஷமாய் ஒருவேளை கடன் பட்டாலும் அந்த கடன் அடைக்க ஆண்டவர் உதவி செய்வார். வேதத்தில் வாசிக்கிறோம், நீயோ கடன் கொடுப்பாய் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகையால் இன்றைக்கி ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் வியாதியோடு இருக்கும்போது ஆண்டவர் துக்கப்படுகிறார். ஆக நாம் கடன் கடனோடு இருப்பது தேவனுடைய சித்தம் கிடையாது. ஆகையால் ஒருவேளை கடன் பட்டிருந்தாலும் நிச்சயமாக கடன் அடைக்க ஆண்டவர் வழியை உண்டாக்குவார். பழைய ஏற்பாட்டில் வந்து ஒரு தீர்க்கதரிசியுடைய குடும்பத்தில் அவர் மரித்து போய்விட்டார். அவருடைய மனைவி ரெண்டு பிள்ளைகள் அங்கே ப கடனாய் காணப்பட்டார்கள். கடன் கொடுத்தவன் வந்து ரெண்டு பிள்ளை அடிமைப்படுத்தும்படியாக வந்தான். அப்பொழுது அந்த தீர்க்கதரிசி மனைவி எலிசாவை போய் கேட்டு தன்னுடைய காரியத்தை அவர்கிட்ட சொல்லும் பொழுது அவர் வந்து எலிசா உன்னிடத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டு, சோதரன் ஒரு குடம் எண்ணெயே இல்லாமல் வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்லி சொல்லி சொன்னார். உடனே அந்த எண்ணெயை வந்து பெருக்கிறதற்குள்ள வழியை சொல்லி கொடுத்தார். உன்னுடைய நீ உன்னுடைய குமாரனும் அயல் வீடுகளில் போய் பாத்திரத்தை வாங்கி அந்த பாத்திரத்தை வீட்டில் வைத்து கொண்டு கதவை பூட்டி என்ன செய்யுங்க, அந்த எண்ணெயை வந்து காலி பாத்திரத்தில் வார்த்து வையுங்கள் என்று சொன்னார். அதே போல் அவர்கள் செய்தார்கள். வீடு முழுவதும் பாத்திரத்தில் எண்ணெயை நிரப்பி விட்டார்கள். பாத்திரத்தில் உள்ள எண்ணெய் ஊற்ற ஊற்ற வந்து கொண்டே இருக்குது. கடைசியாக பாத்திரம் இல்லை என்று சொல்லும் பொழுது எண்ணெய் நின்று விட்டது. பின்பு அந்த சகோதரி எலிசாட்ட போய் தன்னுடைய காரியத்தை சொன்ன சொன்ன பொழுது, இந்த எண்ணெயை விற்று என்னுடைய கடன் அடையுங்கள், நீங்கள் மீந்ததை வைத்து நீங்களும் குடும்பமாய் வாழுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் தேவனுடைய ஐடியா பெற்றுக்கொண்டார்கள். ஆகிய இன்றைக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து கடன் படும்போது நிச்சயமாக கடன் அடைக்க ஆண்டவர் வழியை செய்வார். நாம் தேவன் நோக்கி செபிக்கும் போது, ஊழியக்காரர்கிட்ட ஆலோசனை கேட்கும்போது நிச்சயமாக நமக்கு நல்ல ஆலோசனை கிடைக்கும். அப்போ நம்முடைய ஆண்டவர் வந்து நமக்கு நல்லவர், நம்ம உட உடன்படிக்கை செய்திருக்கிறார். ஆகிய அந்த தேவன் என்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன். தாவீது அப்படித்தான், நான் கர்த்தரை எக்காலத்திலையும் சோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் வாயில் இருக்கும் அப்படிங்கிறார். ஆக எல்லா காலங்களிலும் நம்முடைய தேவனாக இருக்கிறபடியால் நிச்சயமாக ஒவ்வொரு காலங்களிலும் நம்மை நடத்துவார். இந்த டிசம்பர் மாதம் ஒரு தேவை நமக்கு அதிகமாக இருந்தாலும் தேவையெல்லாம் சந்தித்து அவர் ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவெல்லாம் நிறைவாக்கி நிச்சயம் நடத்துவார். ஒரு குளிர்காலமானாலும் நிச்சயமான குளிர் மூலியமாக நம்ம பாதிப்பு வராதபடிக்கு நிச்சயம் நடத்துவார். ஆகிய எல்லா காலத்தையும் அறிந்த தேவன், எல்லா காலத்தையும் ஆளுகை செய்கிற தேவன் ஒவ்வொரு காலங்களிலும் நம்மை நடத்துவார். நம்முடைய குடும்பத்தை, பிள்ளைகளை நடத்துவார். பிள்ளைகள் திருமண காரியமாக அந்த காலத்தில் ஏற்ற துணையை கொடுத்து நடத்துவார். ஒவ்வொரு ஒவ்வொரு காரியத்திலையும் நிச்சயமாக நம்ம வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். தேவனுடைய வார்த்தையை கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.